பல நேரத்தில் வீட்டாருக்கே தெரியாது நம்ம யாருன்னு. வந்து பாஸ்டர் கிட்ட அழும்போது தான் அவங்க சொல்றாங்க, பாஸ்டர் எங்க வீட்டுக்காரர் இப்படி செய்வார் நான் நினைக்கவே இல்லை, ஒரு ஹிண்ட் கூட இல்லை. சமீபத்தில் ஒரு அம்மா ஒரு 4 வயசு பிள்ளையும் ஒரு 3 வயசு பிள்ளையும் கொலை பண்ணிருச்சு சென்னையில். அதாவது அந்த அம்மாவுடைய ஒரு தவறான வாழ்க்கைக்கு அந்த பிள்ளைகள் ரெண்டும் தடையாக இருக்குதுன்னு சொல்லி நைட்டு ஏதோ சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டாங்க. படுக்கும்போது பிள்ளைங்க செத்து போச்சு. காலையில் பிள்ளைங்க வந்து தூங்கிட்டு இருக்கு. கணவர் வந்து டெய்லி வேலைக்கு போகும்போது அந்த பிள்ளைகளை ஒரு முத்தம் கொடுத்துட்டு போவாராம். அப்படி தூங்குற பிள்ளைகளை, ஏன்னா அவர் காலைல 7 மணிக்கெல்லாம் போவாராம். அன்னைக்கு முத்தம் கொடுக்க வந்திருக்கிறார். வந்தவுடனே அந்த அம்மா அங்கேருந்து ஒரு சவுண்ட் போட்டிருக்காங்க. இது டிவியில் வந்துச்சு. சவுண்ட் போட்டிருக்காங்க, தூங்குற பிள்ளையை எழுப்பாதீங்க, நீங்கள் பாட்டு எழுப்பி விட்டு போயிடுறீங்க, அதுக்கப்புறம் அந்த தூங்க வைக்கிறது நான் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது அப்படின்னு கத்திருக்காங்க. இவர் கிட்ட முத்தம் கொடுக்க வந்தவர் சரி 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 தூங்கட்டும் அப்படின்ட்டு போயிட்டார். அந்த பிள்ளைங்க செத்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி மனுஷன் சொல்றாரு, கடைசியா முத்தம் கொடுக்க போகும்போது அவ திட்டும் போது கூட எனக்கு சந்தேகம் வரலங்கிறார். அந்த முத்தம் கொடுக்க நான் கிட்ட போறேன், அவ திட்டுறா பிள்ளைய தொடாதீங்கன்னு. அப்ப கூட பிள்ளை செத்து போச்சு நான் தொட்டா கண்டுபிடிச்சிருவேங்கிறத அவ சொல்றாருங்கிறத என்னால் என்ன செய்ய முடியல, கண்டே பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்களை மறைத்து கொண்டு வாழுகிற ஒரு கூட்டம் இன்னைக்கு இருக்கு. ஆனா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கூட இருக்கிற யாக்கோபுக்கு தெரியாது, லாபானுக்கு தெரியாது, ஆனால் கர்த்தருக்கு நன்றாய் தெரியும். உன் பிரயாணம் ஓடி முடிக்க முடியாது, அது எங்கேயோ ஒரு இடத்தில் உன்னை கொன்று போடும், ஒரே இடத்துல சாகடிக்கும் ஏதாவது ஒரு இடத்துல. சவுல் என்னத்தான் எல்லாருக்கும் முன்னாடி தன்னை நல்லவனா காட்டினாலும், ஜனங்களுக்கு முன்னாடி என்னத்தான் தன்னுடைய பேர் கெட்டு போகாமல் இருக்கணும்னு நினைச்சாலும், ஒரு நாள் வந்தது அவன் நாண்டு கொண்டு செத்தான். யூதாஸ் என்னதான் தன்னை ஒரு அப்போஸ்தலனாக காட்டிக்கொண்டாலும், அற்புத அடையாளங்கள் செய்தாலும், அதான் ரொம்ப முக்கியம். எல்லா அப்போஸ்தலரும் போய் என்ன செஞ்சாங்களாம்? ரெண்டு ரெண்டு பேரா போய் அற்புத அடையாளங்களை செஞ்சாங்களாம். அப்பவே இவனும் என்ன பண்ணியிருக்கிறான்? அற்புத அடையாளங்களை போய் செஞ்சிருக்கிறான். ரெண்டு ரெண்டு பேரா வந்து சாட்சி சொன்னாங்க. சாட்சி சொன்னவன்ல இவனும் ஒருத்தன். யாருக்காவது சந்தேகம் வந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. முந்தின நாள் நைட்டு 12 பேர் சுத்தி உட்காந்துருக்கிறாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு எல்லாரும் கேட்குறாங்க, நானா நானா ரபி நானா ரபின்னு. இவனு என்ன பண்ணானாமா? யோசிச்சு பாருங்க. கூட இருக்கிற 11 பேருக்கு சந்தேகமே வரல பாருங்க, ஒரு இன்ச்சு கூட சந்தேகம் வரல பாருங்க. அப்ப இவன் எப்பேற்பட்ட திருடனா இருப்பான் பாருங்க. ஏதோ பைபிள் அவனை பத்தி வெறும் திருடனா தான் இருக்குது. 11 பேரோட இருந்திருக்கிறான். இப்போ எலிசா விட்டு கேயாசி போய் நாகமான்ட்ட என்ன வாங்குறாரு? ரெண்டு கேயாசி போய் நாகமான்ட்ட வந்து பணம் வாங்கிட்டு மூட்டை வாங்கிட்டு கழுது மேலே வச்சு கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாரு. அதை எலிசா கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் கண்டுபிடிக்கும் போது என்ன வார்த்தை சொன்னார்னா, அந்த மனுஷன் தன் வண்டியை விட்டு இறங்கும் போது என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா, நான் அங்கேயே கண்டுபிடிச்சிட்டேன்ட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நாள்ல போய் யூதாஸ் பேசியிருக்க மாட்டான் ஆசாரியர்கள்ட்ட காட்டி கொடுக்குறேன்னு. ஒரே நாள்ல போயிட்டு நான் இயேசுவை காட்டி கொடுக்குறேன் காசு கொடுங்கன்னு கேட்டிருக்க மாட்டான். இது கண்டிப்பா டிரான்சாக்ஷன் 2-3 நாள் நடந்திருக்கணும். போய் பேச்சுவார்த்தை நடந்திருக்கணும், எல்லாம் நடந்திருக்கணும். ஒவ்வொரு முறையும் பேசிட்டு பேசிட்டு யார்கிட்ட வந்திருக்கிறான்? இயேசு கிறிஸ்துட்ட வந்துக்கிறான். இவன் பேசிட்டு வரும்போது இவர் மனம் அங்க வருமா வராதா? எலிசாவுக்கே வரும்னா இயேசுவுக்கு வருமா வராதா? இவன் அதுக்கப்புறம் நடிக்கிறான்றது இவருக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி நடிச்சிருக்கான் பாருங்க. கூட இருக்கிற 11 பேருக்கு தெரியவே இல்லை பாருங்க இவன் நடிப்பு. இவன் என்ன, ஆனால் ஒரு நாள் வசனம் சொல்லுது, குடல் சரிந்து செத்து போனான். நீங்கள் கூட இருக்கிறவர்களை ஏமாற்றவில்லை, நீங்கள் உங்களை நடத்துகிறவர்களை ஏமாற்றவில்லை. நீங்கள் தெரிஞ்சுக்காதீங்க, நீங்க புரிஞ்சுக்காதீங்க. இயேசுநாதருக்கே தெரியல, லாபானுக்கே தெரியல, சிலர்லாம் இயேசுநாதருக்கே தெரியாத மாதிரி பாவம் செய்வாங்க அப்படி. ஆனால் ஒரு நாள் வரும், நீங்களும் நானும் யார் என்பது தெரியப்படுத்தப்படும். நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் உங்களை கொண்டு போய் பிதாவுக்கு முன்பாக நிற்க வைத்து சாட்சி கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் சொல்றார், என் பிதாவுக்கு முன்பாக உன் நாமத்தை நான் கூறுவேன். அதே நேரத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால், ராகேலை போல இருந்தால் ஜீவ புஸ்தகத்தில் பேரை கிறுக்கி போடவும் கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.